வணக்கம் ஐயா, வாருங்கோ.
வணக்கம் வணக்கம் வணக்கம். குசேலர் கண்ணபிரான போய் சந்திச்ச மாதிரி கொடுத்து வைக்கணும், கொடுத்து வைக்கணும்.
அப்படி இல்லை,
நல்லாரை காண்பதும் நன்று, நல்லோர் நங்கி இருப்பதும் நன்று.
நல்லோர் சொற் கேட்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே.
ஆ நன்று, இருப்பதும் நன்று. அப்படியான ஒரு
அப்படி அவர் ஐயா வந்து இடைக்காடர் என்று சொல்லி ஒரு இடைக்காடன்.
இடைக்காடன், இடைக்காடர் இல்லை, இடைக்காட இன்னனால முடியும்.
ஐயா, உங்கள் தொழில் என்ன?
ஓ, நல்ல கேள்வி. நல்ல தொழில் என்றால் தொழில் செய்யாமல் இருப்பதே ஒரு தொழில்.
தொழில் செய்யாமல் இருப்பதே தொழில். கனடாவிலேருந்து வந்திருக்கிறார் என்ன? ஆ ஆ
பென்ஷன் ஆக்களுக்கு என்ன தொழில்? ஓய்வூதியம் என்றால் அதுதான், அது தொழில் தான் கருத்து.
ஓகே.
நான் வந்து ஒரு தொழில் ரெண்டு தொழில் செய்த நான் இலங்கையிலும் உத்தியோகம் பார்த்து நான் இலங்கையில் கமன் செய்த நான் அறுபது வயதில் canada போய் அதிக பிறகு அங்கே தொழில் செய்த நான்.
ஆ அப்போ பெரும்பான்மையான நாட்களை இங்கே கழிச்சு போட்டு தான் canada போயிருக்கிறீங்க.
ஆ நிறைய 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 அறுபது வயது.
இப்போ உங்களுக்கு எத்தனை எத்தனை வயசு உங்களுக்கு?
ஆ எனக்கு எத்தனை சொல்லுங்க வாப்பா, நீங்கள் பார்க்க ஒரு ஒரு கற்பனை ஒன்று கிட்ட.
ஒரு அறுபது வயசுன்னு சொல்லிக்க இப்போ கிட்டடியில் போகிற மாதிரி தான் கிடக்கு எனக்கு.
இல்லை இல்லை, அறுபது வயதுக்கு பிறகும் பதினஞ்சு வருஷம் இருந்துட்டேன்.
ஆ எழுபத்தஞ்சு வயசு, பதினஞ்சு வருடம் கனடாவிலேருந்து வந்து
எழுபது எழுபது எழுபத்தஞ்சு வயசு. வயது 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 ஒரு நம்பர் இதை வேலை அதை பற்றி குறை பண்ண வந்து வேலை கவலைப்பட வேண்டிய ஒன்று சொல்லட்டா, ஒரு ஒரு கருத்து.
உங்களை அந்த ஆ
அறுபது வயது என்பது அறுபது வயது என்பது இளமை, ஐம்பது வயது என்பது முதுமை.
ஆ ஆ இளமை. ஆஹா,
முதுமை அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். நான் சும்மா சொன்னால் நான் அதில் நான் நிரூபிப்பேன்.
எப்படி? ஆ
எதை சொன்னாலும் நான் நிரூபிப்பேன்.
ஆ
அறுபது வயது என்பது முதுமையின் இளமை,
முதுமையின் இளமை. ஆஹா
ஐம்பது வயது என்பது இளமையின் முதுமை.
ஆஹா,
இப்ப சரியா?
நல்லா அழகாக கருத்து சொல்கிறார். அப்போ நீங்கள் கவி எழுதுகிறீர்களா, கதை எழுதுகிறீ எழுதுகிறீர்களா?
அதுதான் சங்கதி. எல்லாம் ஐயா எங்களுடைய தாய், நான் என் தாயை விட எல்லாரும் சொல்லுவேன் தாய் தான் திறமண்டு, தாயை விட நான் பற்றுக்கூட தாய் மொழியில், தாய்மொழியில் தமிழ் மொழியில் பற்றுக்கூட.
ரெண்டும். உங்களுடைய ஆ தாய்மொழியில், தமிழ் மொழியில், தமிழ் மொழியில் பற்றக்கூடியவர் ஐயா.
ஏன்னா ஒரு சின்ன கேள்வி உங்களுக்கு, ஒருத்தன் இது ஒரு சின்ன கேள்வி மாதிரி தான்.
ஆ
ஒருத்தனுக்கு எல்லா மொழியும் தெரியும்.
ஆ
எது எல்லா மொழியும் தாய்மொழியை பற்றியே தாய்மொழியை போலவே தெரியும்.
ஓ ஆஹா,
அவனை கண்டுபிடிக்க இயலாது. சில வெளில அவன் சிங்களவன் அவன் தமிழால் தானப்பா, சிங்களம் காய்ச்சா சிங்களவனே பிடிக்க மாட்டான்.
பிடிக்க மாட்டோம்.
அந்த மாதிரி சில கிட்டத்தன சிலர் இருக்கிறார்கள் சிலர் இருக்கிறார்கள்.
ஏ ஏ ஆ
அப்போ ஒருத்தன் உலகத்தில் இருந்தானாம் பல மொழி அவனுக்கு தெரியும், பல மொழி அவனுடைய தாய்மொழி எதுண்டு என்னென்று கண்டுபிடிக்க இயலாது.
ஆ ஆ ஆஹா
அப்போ என்ன மாதிரி கண்டுபிடிக்கலாம் என்றால் அதுக்கு ஒரு பரீட்சை என்னென்று கண்டுபிடிக்கிறான் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
ஆ
அவன் அசல் நித்திரையில இருந்தான்.
ஆ
தன் சொல்லுவ மெய் மறந்த நித்திரை, ஆழ்ந்த உறக்கம் என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆ
அந்த நேரம் போய் கன்னத்தில் பல அரண்டு அடி விட்டான்.
அம்மாண்டு சத்தம் போட்டு கிளம்பி இருப்பான்.
எந்த மொழி?
அது தமிழ், தமிழ் மொழி.
தந்த தாய்மொழியில.
அதுக்கு தான் ஐயா என்னட்டே ஒரு கதை ஒன்று இருக்குது.
அதுதான்
ஒரு பிரசவ நேரம், ஒரு மகளுக்கு பிரசவ நேரம்.
ம் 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 ம்
பிரசவ நேரம் என்ன செய்கிறான்னு சொன்னால், mummy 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 happy oh my God அப்படி அந்த இங்கிலீஷ் வார்த்தைகளே வந்து கொண்டிருக்குது. அப்போ சரி என்றுட்டு இதொன்னாதிடா செல்லம் அப்படி இப்படி அவன் இங்கிலீஷ்லாம் போதுறான். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் குழந்தை வெளியில் வருது, அம்மா ரெண்டு அலறினா.
அந்த குழந்தை
அந்த குழந்தை இல்லை, தாய் தாய் இல்லை, அந்த அதான் பிள்ளை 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 பெற்ற தாய் அவதான் அதான் அவ அதான்.
தாய் ஆ அதான் தானே குழந்தை தாய்.
அப்போ எங்களை எங்கே போனது மம்மி
எங்கே போனது?
அப்படிதான் என்ன அது வந்து அந்த நேரங்கள் வலியல் வரும்பொழுது தான் எங்கள்கிட்ட தாய்மொழிகள் வெளியில் வரும்.
இல்லை இல்லை, அதான் அதான் அது தன்னை மறந்த தன்னை மறந்த நிலைமையில அப்படித்தான்
அப்படி தான் வரும் என்ன. அப்போ நீங்கள் ஐயா இலங்கைக்கு வந்திருக்கிறீங்கள்,
ஆமாம், எங்களோட தாய் நாட்டுக்கு வந்திருக்கேன்,
தாய்நாட்டுக்கு வந்திருக்கிறீங்கள், ஈழத்துக்கு.
ஈழத்துக்கு.
ஈழத்தில் உங்களுடைய காலடி பட்டிருக்குது. எவ்வளோ காலம் நீங்கள் வந்து?
நான் இங்கே அதாவது வந்து பதிமூன்றாம் தேதி வலிக்கிட்டு பதினஞ்சாம் தேதி வந்தேன்.
ரெண்டு நாள் பயணம் கனடாவில் இருந்து வர பெரிய தூரம் தானே.
ஆனால் ஆனால் அது உங்களுக்கு பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வேடிக்கை என்ன தெரியுமா? அப்போ நான் அங்கேருந்து கென கனடாவிலேருந்து இலங்கைக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் தேவைப்பட்டிருக்குது.
ஆ ஆ
ஆனால் ஒரு வேடிக்கை எது, இங்கேருந்து வெளிக்கிட்டு அன்றைக்கே நான் canada போகிறேன்.
ஆ ஆ ஓகே.
எப்போ நான் போக போகிறேன்? எப்போ போக போகிறேன்? ஜூன் ஆறாம் தேதி வலிக்கிட்டு போகிறேன்.
ஆ ஜூன் ஆறாம் தேதி வழிகிட்டு போகிறீங்க.
ஆ ஜூன் ஆறாம் தேதி இலங்கையில் வலிக்கிட்டு ஜூன் ஆறாம் தேதி கனடாவுக்கு போகிறேன்.
ஆ ஓகே ஓகே சரியா.
ஜூன் ஆறாம் தேதி கனடாவுக்கு போகிறேன். இது உண்மை, உங்களுக்கு பார்க்க ஆச்சரியமாக இருக்கலாம்.
அது அந்த அந்த வலிக்கிற நேரத்தை பொறுத்தது.
ஆ அது இந்த அந்த ஜோலிபிக்கல் அந்த புவி சுழற்சியால் எங்களுக்கும் அங்கே ஒரு ப இல்லை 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 பத்து மணிக்கு மேலே பத்து மணிக்கு வித்தியாசம் இருக்கும்.
அது அந்த டைம் வந்து இப்போ அங்கேயும் இங்கேயும் எவ்வளோ நேரம் வித்தியாசம்? ஏழு பாருங்க, ஏழு நாளும் பதினோரு மணி, ஏழு ஏழு மூணு பத்தரை மணித்தியால வித்தியாசம். இது இந்த வாரம் நான் என்னென்னு சொன்னால், இதங்கண்ட பிள்ளைகளுக்காக வேண்டி, படிக்கிற பிள்ளைகளுக்காக வேண்டி கட்டின விலசல கூடம்.
உங்களோட வளவுக்குள்ள உள்ள மரஞ்செடிய கொடிகள் எல்லாம் நிற்குது, அழகா இருக்கு.
இங்கே வந்து இதுகளெல்லாம் இப்போ புதுசாக வந்து சேர்ந்துருக்கு, கஞ்சல் குப்பையாக வந்து சேர்ந்துருக்கு.
ம் ம் நீங்கள் வந்தபடியாக தான் வடிவா செய்யக்கூடிய.
அதுகளை இப்போ இருக்க அகற்றி கூட்டி ஒடுக்கி வச்சேன், அகற்றி வச்சு செய்கிறேன்.
ஆமாம். ம்
இதாண்டு இவர் இது என்னுடைய ஐயாவுடைய கந்த ஓட்டத்தின் பின்பக்கம். நாங்கள் அங்கே முன்பக்கம் போய் பார்ப்போம். பாருங்க, அப்படியே போவோம். என்ன
நீங்கள் கந்த கோட்டம் என்ற பேர் வச்ச காரணம் எதுவும் இருக்கா?
கந்தகோட்டம் என்று பேர் வச்சதுக்கான காரணம் வந்து என்னுடைய ஐயாவுக்கு பேர் கந்தசாமி.
என்ன கந்தசாமி?
ஆ அவருக்கு பேர் கந்தசாமி.
ஆ ஆ ரைட்.
ஆனால் இதில் இன்னொரு காரணம் இருக்குது.
ஆ பொருத்தமாக தான் வச்சுக்கிறீங்க.
ஆ இந்த கந்தகோட்டம் என்று இவற்றை வள்ளலாற்றவரிடம் இருக்கல்லோ அங்கே எங்கே இந்தியாவில்.
ஓ கோட்டம். ம் ஓ ஓ
அப்போ அதை பற்றி இதன்னைக்கு அதை பற்றி நான் நிறைய விவரணங்களை ஐயா எனக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஆ
வள்ளலாரை பற்றி. வள்ளலார் எனக்கு ஒரு மிகுந்த ஒரு என்னுடைய ஆத்மீக நல்ல நல்ல வடிவாக என்னுடைய உள்ள உள்ளத்துக்குள்ளே நிறைஞ்சிருந்தவர் இருக்கிறார். அவர் இப்போ போயிட்டார், இருக்கிறார். என்னென்னு சொன்னால் அவர் வந்து ஒரு புரட்சிகரமான ஆன்மீக குரு.
சாதாரணமாக அவர் அப்படி இருக்கலாம்.
இந்த ஜோகர் சுவாமி இங்கே இருந்தார், அது மாதிரி அப்படி உங்களுக்கு காரணம்.
அவர் என்னென்னு சொன்னால் சொல்லுவார், கறந்த பால் முளை செய்கிறாது, காய்ந்த காய்ந்த சருகு மரம் ஏறாது, இறந்த மனிதன் எப்படி பிறப்பான் <laughs> அப்படி அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அவருடைய இதெல்லாம் நான் கொஞ்சம் கவரப்பட்டு இதாண்டன்.
ஆ ரைட், நல்லது.
அப்போ இவர் வந்து என்னுடைய நண்பர் கனடாவிலேருந்து வந்திருக்கிறார், ஒரு கவிஞர். இவற்றை பேர் வந்து இடைக்காடன்.
இடைக்காடை கேள்விப்பட்டு, இடைக்காடனை கேள்விப்பட்டிருக்கேன், இந்த தான் கேள்விப்பட்டிருக்கேன். இடைக்காடனை இடைக்காடு இருக்கு ஏற்கனவே.
ஆ, இடைக்காடர் ரெண்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
அது இடைக்கா மாணிக்க இடைக்காடன்
இடைக்காடன் ஆ
ஆ.
கல்விமா. ம்
அவர்களுடைய வீடு
ஆ வீடோ ஆ
ஆ வீடு அது இப்போ இந்த இந்த மரங்கள் இந்த ஓ இதுகள் எல்லாம் கூரை இப்போ இது வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது, நூற்றம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த கூரைகள் எல்லாம்.
கூரை கூரை கொஞ்சம் பழுபட்டு போகுது. ஆ ஆ அது கூரை என்ன இந்த தூண், இந்த தூணுகள் சுவரெல்லாம் பழசாப்ப.
இது வந்து பல இடங்களில் மாறி, இது இது இல்லை இப்போ போட்டது, பல இடங்களில் மாறி. என்னுடைய அங்கே மாட்டுக்கொட்டிலாம் வச்சிருந்தேன் நான்.
ஆ ஆ
என்னுடைய அப்பா அப்பு இதாக வச்சிருந்தார், தலைவாசலாக வச்சிருந்தார், இந்த மாட்டுக்கொட்டிலாம் வச்சிருந்தேன் நான்.
ஆ
மாறி அந்த கந்தோட்டத்துக்கு முன்னால் திருப்பி கொண்டு வந்து ஒரு வாசியசாலை மாதிரி செய்திருக்கிறேன்.
நல்ல
ஆனால் இந்த கொண்டு வந்து வச்ச இடம்தான் இதுன்ற உண்மையான இடம், ஆரம்ப கால இடம். எங்கள்ட முன்னோர்கள் வாழ்ந்த இடம் இந்த இடத்துல தான். இந்த இடத்துல தான் நான் திருப்பி கொண்டு வந்து கட்டியிருக்கிறேன் கட்டியிருக்கிறேன். இது அந்த ஓலையில் மேய்ஞ்சிருந்தான் பேருந்து வேலால் பராமரிக்க முடியாமல் இது போட்டு விட்டேன்.
இல்லை, ஓட்டை போட்டு விட்டால் திருப்பி திரும்பி தேவை இல்லை தானே.
ஆ அது எங்களுடைய இது இங்கே இது வந்து மகள மரம்.
அது என்ன மரம்? அந்த மரம் இது அது ஆ மகள மரமா?
அது முருகனுடைய கோயிலில் இருக்கிறபடியால், ஆ மு முருகனுடைய கோயிலில் இருக்கிறபடியால் அது அதுக்கு அதை ஒன்று கொண்டு வர வேணும்னுட்டு அவர் இருக்கிற இடம்தான்.
கேள்விப்பட்டிருக்கோம் நான் காணும். ஆ
அவர் தான் என் அப்பன் கந்தசாமி.
ஆ அதுவும் முருகன் கோவிலா? அது பைரவர்.
அது வைரவர் கோயில்.
ஆ பைரவர்.
அது எங்கள் இவியல் வந்து கு குலதெய்வம் மாதிரி வழிபட்டு கொண்டிருக்கிறேன்.
ஆ ரைட். ஆ ஆ
அப்போ இதில் ஒரு சும்மா சாதாரண ஒரு விளக்கம் இருந்தால் இது அந்த இப்படியா வாங்கினீங்க? இது
இது உங்களுக்கு அந்த தண்ணி என்ன குழாய் கிணறா ஓப்பன்
இல்லை, அந்த பெரிய கிணறு தான். அதுக்கு இந்த இது வச்சுருக்கிறேன் நான்,
பம்போ?
கம்பி மாதிரி வச்சு இடிச்சு இடிச்சு கை கையால் இடித்து வச்சுருக்கிறேன்.
பம்ப் எப்படி இருக்கிறா? வாட்டர் பம்ப். ஆ இல்லை, அதிகமாக இல்லை, மோட்டர் தானே போட்டிருக்கீங்க.
ஆ எல்லாம் மோட்டர் தான்.
ஆ மோட்டர் தான்.
ஆ மோட்டர் தான். இதில் நிறைய பயிரெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து
அது ஈரப்பிலா என்ன? இது முருங்கா, அது ஈரப்பிலா.
ஆ அது ஈரப்பிலா, இது முருங்கை, அதில் ஜம்பு
ஆ ஜம்பு காய்க்கிறதா?
காய்க்கிறது. நான் பிஞ்சிலேயே எல்லாம் கடிச்சு சாப்பிட்டு பல்ல பிள்ளைய படிக்கிற பிள்ளைகள் இருக்குன்னு.
ஆ அதுகள் சாப்பிட்றீங்களா?
அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். நாங்களும் அதை வரவேற்கிறோம்.
இது தேக்கு நட்டுருக்குறீங்களா?
தேக்கு இப்போ நட்டுருக்கிறேன். இந்த தேக்கு இந்த இது வந்து பதினோரு பதினாலு வருஷத்துக்கு முதல் தொடங்கினேன் இந்த கட்டிடம்.
ஆ ஆ
இது அப்படி வச்சிருந்தாண்டா அந்த தேக்கை இப்போ வெட்டி கதவுகள் செய்திருக்கலாம்.
ஆ பதினாலு வருஷமா. ஆ பதினாலு வருஷத்துக்கு முன்னே நட்டிருந்தா.
ஆ பதினாறு வருஷத்துக்கு முதல்ல தான் கம்ப்ளீட். ஓகே, அப்போ வேறு என்ன இங்கே பாருங்க, இதில் ஒரு விஷயம் காட்டுறேன் உங்களுக்கு. இதுவும் என்னுடைய பதினாறு வயசில் நான் வச்சிருந்த வண்டியில்.
ஆ மாடு பூட்டி நாம்பன் மாடு வந்து பூட்டி
ஆ ஆ ஒரு திருக்கல் பூட்டி கொண்டு வயல் வேலை செய்கிற போகிறதுக்கு அதில் அந்த என்னுடைய ஏர் இருக்குது.
ஆ ஆ
எல்லாத்தையும் பக்கம். இது கொஞ்சம் இப்போ போன வருஷம் தான் வந்து வரைஞ்சி போட்டு போனேன்.
ஆ அதான் நான் இந்த அடையாளம் பாருங்க.
பிள்ளைகள் எல்லாம் ஏறி
இதை நான் இங்கே நான் ஒன்று போட்டு நான் மணி என்னும் கற்பதரு என்று சொல்லி கொடை வள்ளல் உண்டு.
ஆ ஆ
அந்த கொடை வள்ளல் அடையாளம் பாருங்க. இந்த வேலி அடைக்கிற கூட உதவு இந்த பெனை மட்டை, இந்த மட்டை
வேலி அடைக்கிறது கூட இப்போ ப பல பகுதிகளில் நேற்று காரைநகர் போன இடத்துல பார்த்தேன் நான்.
இலங்கை காசில் எவ்வளவு செலவாயிருக்கும் இதுவரை வழி வச்சுக்கிறீங்களா?
இலங்கை காசில் இதுக்கு இப்போ பதினோரு வருஷத்துக்கு முதல் ஒன்றரை கோடி ரூபாய் செலவழிச்சேன் நான்.
அப்போவே ஒன்றரை கோடி முடிஞ்சது.
ஒரு கோடிக்கு மேலே போயிடுதுன்னு சொல்லலாம்.
ஆ
ஆனால் இன்னும் அவ்வளவு இது இருக்குது, செலவு இருக்குது, ஃபினிஷிங்.
செலவு இருக்குது அவ்வளோ. இல்லை, நாள் போக போக செலவு செலவு கூட இல்லை.
கட்டடம் குளோபலாக கட்டி முடிக்கப்பட்டது. இனி கீழே தரை, கதவுகள், பெயிண்ட், மற்ற சிற்ப வேலைகள், ஆ சிற்ப வேலைகள் எல்லாம் நிறைய இருக்குது.
இல்லை, இன்னும் நிறைய செலவு இருக்குது, இன்னும் நிறைய செலவு இருக்குது.
செய்து முடிப்பாங்க. இது என்னுடைய ஆசை, என்னுடைய தகப்பனாருக்காக கட்டிய நினைவாலயம். அதில் வந்து என்ன நடைபெற போகிறது என்று கேட்டால் அதில் ஒன்றும் வியாபார ரீதியாக ஒன்றும் நடக்காது. இந்த ஹோல் வாடகைக்கோ விழாக்களுக்கு வாடகைக்கோ அதுகளுக்கோ கொடுக்க மாட்டேன்.
சேவை நோக்கத்தில் அங்கே வாழ்த்தி விட்டு போவார்கள், வாழ்த்தி விட்டு போவார்கள்.
சேவை நோக்கத்தோடு தான் என்று. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் பணத்துக்கு ஈடாகாது, ஈடாகாது.
கிடையாது. அதான் நான் இதையும் லாப நோக்கம் கருதியோ வியாபார நோக்கம் கருதியோ செய்கிறதில்லை.
அதான் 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 அதான்.
வேறுங்க எப்படி
இது ஆண்டாண்டு காலமாக நாங்கள் இல்லா காலத்தில் கூட அது என்ற பேர் சொல்லிக்கொண்டே இருக்கு,
ஆ இருக்கும் இருக்கும். ம்
பேர் சொல்லிக்கொண்டே இருக்கு. அதான் அது வந்து இதுதான் உங்களோட அப்பா அம்மாவா இருந்த இடமும் அந்த வீடு.
ஆ இது இந்த வீடு தான் ஐயா அம்மா இருந்த இடம்,
அது உங்களோட காணி உங்களோட அது ஆ ஆ ஆ இப்போ அவை இருக்கிற ஆ ஆ
எங்கட வீடு. இது இப்போ தங்கச்சி கொடுத்துட்டான். இதில் இது வந்து ஐயாண்ட உருத்து வளவு, இந்த கந்தக்கோட்டம் கட்டியிருக்கிற அவ்வளவு இது இந்த இந்த வளவோடு இருந்தது.
இந்த இடம் இந்த இடம் ஆ ஆ
அம்மா எனக்கு தந்தது, முக்கா பரப்பு கிட்ட அம்மா தந்தது.
ம்
அங்கால இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு வந்த இடம் இருக்கல்லோ, அந்த இடம் வந்து என்னுடைய தங்கச்சியோட வளவு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
canada வில் இருக்கிற என்னுடைய அன்பு ஆசை தங்கச்சி, அண்ணா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தந்துட்டான்.
ஆ
அப்போ அது இங்கால இருக்கிறது வந்து இந்த வீடு, வீட்டோடு இருக்கிற நிலம் வந்து நிலமும் வீடும் வந்து என்னுடைய மனைவியினுடையது.
அது ஆ ஆ ஆ ஆ
ஆ இது பக்கத்து வீடு எங்களுக்கு.
ம் ம்
இது இந்த வேலி இப்போ தான் போட்டது. முந்தி வேலி இதில் இருந்தது.
ம்
இதில் மாட்டுக்கொட்டியில் அந்த கொட்டியில் இதில் இருந்தது. நாங்கள் இதில் வந்து எங்களுடைய காதல் தொடர்ந்து கொண்டு இருந்தது வேலியில். ம் ம்
நல்லது நல்லது நல்லது. ம் தொடர வேண்டும், தொடர வேண்டும்.
சரி, அப்போ வேறு என்ன ஐயா?
அப்போ நான் அடுத்த மாதம் அளவில் கனடாவுக்கு வர இருக்கிறேன். அதில் வந்து உங்களை சந்திப்பேன்.
ஐயாவின் தான் முதல் வந்தோன்னு சொன்ன வார்த்தை, நான் இவ்வளோ அவற்றை நிழலை தான் கண்டேன், நிஜத்தை கண்டேன்.
<laughs>
மண்டபத்தை கூட மண்டபத்தை கூட ஏற்கனவே நான் கண்டிருக்கிறேன்.
ஆ அந்த நில நிஜத்தை கண்டிருக்கிறீங்க.
இன்றைக்கு தான் அப்படியே வந்து பார்த்துருக்கேன். மிகவும் நிஜத்தை கண்டிருக்கிறேன். உண்மையாக மிகவும் ஸ்ட்ராங், என்ன மிகவும் உறுதியானது.
ஆ
சும்மா அந்த கலப்படம் கிடையாது. பாருங்க என்ன மாதிரி ஒரு உறுதியாக இருக்கிறேன்னு சொல்லி இப்படித்தான் இருக்கணும்.
நான் ரெண்டு ஒரு வருஷம் இங்கே இருந்து செதுக்கினது.
ஆ சரி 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 சரி.
ஆ அது வரையும் இப்போ நான் கொஞ்சம் அங்கே போயிட்டேன். அதுக்கு பிறகு அந்த வேலையால் கட்ட முடியாது போச்சு. என்றால் அங்கே கொஞ்சம் வியாபார குழப்பம்.
அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கலாம்.
ம்
நான் பெரிய பணக்காரனாக வரணும், அதை வேணும் செல்ல.
ஆ
உண்மையாக வந்து என்னுடைய தந்தையாரை மறக்காமல் அப்படி ஒரு மண்டபத்தை கட்டுற கட்டுறது வந்து எல்லாருக்கும் வந்து எண்ணம் வராது. அதான் முதலே சொன்னேன், ரெண்டு விஷயம் முக்கியம். ஒன்று, இதை செய்ய செய்யறதுக்கு பொருளாதார வசதி வேணும்.
ஆ
அதை விட அதுக்கு விட முக்கியம் அப்பாவை நான் மறக்கக்கூடாது. ஆண்டாண்டு காலமாக நான் இல்லாமல் போனாலும் என்னுடைய அப்பாவின் பெயர் சொல்லி இந்த மண்டபம் நிலைச்சு நிற்க வேணும், நிலைச்சு நிற்கும்.
ஆ நீங்கள் எங்கிட்ட வீடு தேடி வந்தது, இந்த இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நான் பெரிய கொடுத்து வச்சேன். நான் அவர் வந்து என்னென்றால் ஐயா, நான் ஐயா பற்றி முக்கியமாக சொல்ல வேண்டும். எனக்கு டெலிஃபோன் மூலம் தான் அறிமுகமானவர்.
அந்த டெலிஃபோன் வந்து அது இந்த மனதை புண்படுத்தின சங்கதியை நான் இப்போ சொல்கிறேன்.
டெலி
நான் அவருக்கு ஃபோன் எடுக்கிறேன்னு இருந்தேன். கனடாவில் இரவு பத்து பன்னெண்டு மணி அப்படி நான் இரவு நான் படுக்கிறதே பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் படுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அது மட்டும் என்ன சோழி இருக்கும். அப்போ அவருக்கு ஒரு ஒரு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற நேரம் அவற்றை உறக்கத்தை குழப்பி இருக்கிறேன் ரெண்டு மூணு. அது என்ன கவலை. அதுதான் நான் கவலை.
அப்படி இருந்து ரெண்டு ஒரு தரம் காய்ச்சிருக்கிறேன்.
காய்ச்சல் காய்ச்சல் காய்ச்சல்.
ஆ இப்போ வந்து நான் அவருடைய அதை விளங்கப்படுத்தி சொன்னேன்.
இப்போ ஏண்டால் நேர காலம் வித்தியாசம் தான், நாட்டுக்கு நாடு நேரம் வித்தியாசம் தானே.
ஆ ம்
அதை அதை யோசிச்சு கதைக்கும்.
ஆ
அது மட்டும் இல்லை, இன்னொரு நல்ல ஒரு பணத்துக்கு குணத்தை எல்லாரும் பழகணும். நாங்கள் யாரோட நீங்கள் ஃபோன் எடுத்து கதைக்கும் போது அவர் என்ன நிலைமை இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ முதல்ல ஒரு சொல்லு கேட்கணும், ஐயா நான் இன்னார், உங்களோட ஒரு ஐந்து நிமிடமும் கொஞ்சம் கதைக்க முடியுமா, நேரம் இருக்குமா, அந்த அவற்றை பெர்மிஷனை ஓமன்னு சொன்ன அப்புறம் கதைக்கிறது நாகரிகம்.
ஆ ஆ கொஞ்சம் கதைக்கலாமா? அல்ல பிஸியா பிஸியாக இருக்கிறீங்களா? கேளுங்க.
அது நாகரிகம்.
அதான். ஆ ஆ
ஏண்டால் அவர் சில வேளை என்ன மறக்க முடியாமல் ஓமன்று சொல்லுவார். ஆனால் அந்தரப்பட்டு இருப்பார், சாப்பிட்டு கொண்டிருப்பார், என்ன என்னை விட முக்கியமான ஆளோட கதைச்சு கொண்டிருப்பார், ஏதோ ஒரு முக்கியமான தகவல இருந்தார்.
ஓமன்ட்டு சொல்லி போட்டு கதைப்பார். ஓகே ஓகே. ஆ ஆ வேறு அலுவலாக இருப்பார். சாப்பிட்டு கொண்டு இருக்கிற எல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை.
அப்போ எங்களுக்கு தெரியாது, என்ன தெரியாது கட்டு.
ஆ
அது ஒரு நாகரிகம்.
ஆ
இப்போ ஒரு ஆள்கிட்ட போக நான் இந்த நேரம் மாறன் வரலாமன்ற கேட்டு போட்டு வர எவ்வளோ முக்கியமோ அதே போல் இதுவும் நாகரிகம்.
ஆ
அதுதான் நாகரிகங்க. அதனால் இந்த நிலைமை அறிஞ்சு ஏன் நிப்பாட்டிக்கு போகணும் கதையை சில வேளைகளில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மை.
இது பல சந்தர்ப்பங்கள் எங்களை தவறாக நினைக்க வைக்கிறதும் தவறாக தானே வைக்கிறதும்.
ஓ உண்மை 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 உண்மை.
சரி, வேறு என்ன நாங்கள் இதோட முடிவு செய்வோம்.
ம்
மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். ஐயா வந்து சந்தித்தது எங்களுக்கு பெரிய இது. அவரும் ஒரு யூடியூப் வச்சிருக்கிறார். அந்த யூடியூப் லிங்கை நான் இதில் போடுறேன், நீங்கள் அந்த யூடியூப்பையும் போய் பாருங்கள். அவர் கலையோட இலக்கியத்தோட அப்படியே வளர்ந்து கொண்டு வரார். அதை வளர்க்குறதுக்கு நீங்களும் மேலும் மேலும் உதவி செய்யணும் என்று சொல்லிக்கொண்டு.
பிரியோசனமான வாழ்க்கையை வா எங்களை வாழ போகிற நாட்களை பிரியோசனமாக கழிக்கணும்.
ஆ
இந்த அனுபவத்தை பற்றி சொல்கிறேன் நான். நான் வந்து நான் அதிகமாக வந்து அனுபவத்தில், அதாவது வந்து ஒரு சின்ன உதாரணம், எங்களுக்கு நாங்கள் வாழ்க்கையில் இப்போ வச்சுக்கொள்ள உதாரணம், நான் எண்பத்தஞ்சு வயசு மட்டும் வாழ போகிறேன் என்றால் எனக்கு கழியிற ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் அந்த சிக்னலில் போக ஒன்று ரெண்டு ரிவர்ஸில் வந்து நிற்குதே, அது மாதிரி ஒவ்வொரு நாளும் எங்களோட நாட்களில் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாள் இழந்து கொண்டிருக்கிறேன் இழந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆமாம்.
அப்போ இழந்தால் அதுக்கேற்ற ஒன்று புறத்தை இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோமே, கடைக்கு போகிற ஒரு ஆயிரம் ரூபா கொண்டு கடைக்கு போகிற, பேக்கிங் கொண்டு போகிற, பொக்கெட்டுக்கு காசும் கிடக்கு ஆயிரம் ரூபா வரைக்க உண்ட பொக்கெட்டுக்கு காசு இல்லை, ஆனால் பேக் பேரமாக இருக்கும், இருக்க வேணும் இருக்க வேணும்.
ம் அது ஒரு பிரயோஜனம்.
அதுவும் ரெண்டு விதமாக, ஓ அதுவும் மூன்று விதமானது. என்னென்றால் உங்களோட காசு ஆயிரம் ரூபா செலவழிஞ்சால் அதுக்கு சமனான பொருளை நீங்கள் அடைஞ்சிருக்கணும்.
ஓகே ஓகே
சில வேளை நீ சரியான கடைக்கு போகாமல் சிகரெட் வாங்குற கடை போனால் சிகரெட் பெட்டி தான் இருக்கும், அது உன்னை எரிச்சு போடும், காசு எரிஞ்சு போகும் உன்னே.
எரிச்சு போடுவோம். அதை விட மோசமான சாமான் ஒன்று இருக்கு ஐயா, சூது.
ஆ ட்ரக்ஸுகள், ஆ ஆ சூதுகள் அப்படி இப்படி.
சூது ஆ சூதில் கொண்டு போய் எல்லாத்தையும் இழந்து போட்டு, காசையும் கொண்டு போய் இழந்து போட்டு, பேந்தும் இருக்கிறத எடுத்து விற்று சூதாடி யாரும்.
அப்போ பணத்தை இப்போ நல்ல வழியில் நாங்கள் செலவழித்தால் அந்த ஒவ்வொரு இழப்பு, என் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு இழப்பும் ஒவ்வொரு நாளும் எனக்கு அனுபவத்தை தரும்.
ம் ம்
அது ஒரு பெருமதி அனுபவம். இப்படி தான் அனுபவத்தை சம்பாதிக்கிறார். அதான் கல்வி கேள்வி என்று சொல்லுவாங்க. அறிவை வளர்க்குற ரெண்டு வழி இருக்குது, கல்வி கேள்வி. உங்களோட வயது வரை இருபத்தி இருபத்தஞ்சி வயது மட்டும் பாடசாலை கல்வி அல்ல யூனிவர்சிட்டி கல்வி. அதுக்கு பிறகு நாங்கள் சாக மாட்டோம், எங்களோட அறிவை வளர்க்கலாம்.
படிக்க வேணும். படிப்புக்கு எல்லாம் கிடையாது.
அல்சைமர் வர மட்டும், அல்சைமர் வந்தால் ஒன்றும் செய்ய இயலாது. அல்சைமர் மட்டும் நாங்கள் கேள்வி ஞானம், கேள்வி ஞானம் ஒரு தான் சொல்கிற நல்ல புத்திமதிகள் புத்தகங்களில் இப்போ வர சமூக வலைத்தளங்களில் தேவையான மட்டும் படித்தா அவங்களோட அறிவு வளரும், அறிவு வளரும்.
நிச்சயமா
அதுதான் வித்தியாசமான.
கட்டாயம். வேறு என்ன, நாங்கள் இதோட முடிவு செய்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன்.
நிறைய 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 பேர் நிறைய பேசிட்டோம். ஆக்களை கண்டோம், மண்ட மண்டபத்தை காட்டினோம், இடத்தை காட்டினோம், சுற்றாட்டலை காத்தினோம்.
ஆ
அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷம் வந்து ஒவ்வொரு அலுவலை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஓகே.
அதை கண்ணால் கண்டிருப்பீர்கள், இப்போ கண்ணால் கண்டிருப்பீர்கள். அப்போ அதுதான் நல்ல பொழுதா. இங்கே வந்து சும்மா தண்ணிங்க அடித்து கிடையாராச்சியை தின்னுட்டு போகல ஐயா, பிரயோசனமான பொருளை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ பிரயோசனமான வேலைகளை செய்ய வேணும். எங்கண்ட நிலத்தையும் எங்கண்ட மண்ணையும் பாதுகாக்க வேணும்.
இதுதான் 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 எங்களோட அடையாளம்.
ஆ அடா எத்தனையோ மக்கள் மண்ணை இழந்து இருக்கிறார்கள் இங்கே.
நாங்கள் இறந்த அப்புறம் எங்களோட அடையாளம். ம்
அவர்களுக்கும் அந்த அதை திருப்பி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது நினைக்கிறேன். அது வந்தால் அவைகளும் அந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பேன்.
ஐயா ஐயா இந்த யூடியூப்பை பார்த்து என்னென்னு சொல்கிறது, நான் பெருமைப்படுறேன், என்னோட வகையில் பொறாமப்படுறேன். ஐயா போல் இப்படி என்னால் செய்ய முடியலையேன்னுச்சு. இப்படி நிறைய முடியோட இவ்வளோ திறமை என்ன மாதிரி அவர் பாட்டுக்கு ஆக்ஷன் கொடுக்குறாரு தெரியுமா? ஆ கிரேட்.
அது டிக்டாக்ல டிக்டாக்லையும் ஃபேஸ்புக்லையும் பாருங்கள்.
நினைச்சு பார்க்க முடியாது.
ஓகே.
சிவாஜி கணேசன் தூ சிவாகணேசனை பார்த்தா வெக்கப்படுவான், ஏடா இப்படி எல்லாம் இருக்கிறான் இலங்கையிலேண்டு.
ஆ இல்லை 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 அப்படி சொல்லாதீங்க. அப்படியான பெரிய வார்த்தைகளெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படி அது உண்மை உண்மை.
ஒப்புக்கிட்டுக்கும் ஒரு இது இருக்குது.
ஆ உண்மை. எவ்வளவு இது அதிகமாக அந்த அவர்கிட்ட டிக்டாக்கை பார்க்குறாக்கள்
முக்காலும் காகம் மூழ்கி குளி முக்காலும் காகம் மூழ்கி குளித்த குளித்தாலும் வெள்ளை கொக்காகாது.
அது அதுதான்.
காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுபோல பாவித்து தானு தன் பொல்லாச் சிறகை விரித்து ஆடினால் போலுமான் கல்லாதான் கற்ற கவி.
மழை மழைக்கால் இருட்டண்டாலும் மந்தி கொப்பளக்க பாயாது.
ஆனபடியால் அவரோடு எங்களை ஒப்பிட முடியாது. <laughs>
அவன் வீரன் வீரன் தான் அன்றைக்கும்.
சரி
புலியின் புலியின் இடத்தை யாரும் பிடிக்க முடியுமா?
<laughs>
நெவ, ஒரு காலமே இல்லாது. புலி புலி தான், புலி
சரி, அப்போ நல்ல அன்பு நிகழ்வுகளோடு நாங்கள் உங்களிடம் வந்து விடைபெறுகிறோம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
பிடிக்கும், பிடிச்சிருந்தாலும் எல்லாம் பிடிக்கும்.
ஐயா ஐயாவுடைய காணொலியையும் போய் பாருங்கள் யூடியூப்பில். முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் என்ன என்னுடைய காணொலியையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஐயாவுடைய காணொலியையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
நன்றி, சந்திப்போம்.